ஆயிரம் ரூபாவை தாண்டிய சில மரக்கறிகளின் விலை அதிர வைக்கும் சந்தை நிலவரம். நாட்டில் அண்மை காலமாக சற்று குறைந்திருந்த மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் வெகுவாக உயர்ந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தையில் ஒரு கிலோ எலுமிச்சம் பழத்தின் விலை ஏறக்குறைய ஆயிரம் ரூபாவை விட அதிகம் என வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஒரு கிலோ பச்சை மிளகாயின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. ஒரு கிலோ இஞ்சியின் சில்லறை விலை மூவாயிரத்தி அறுநூறு ரூபாவாக உள்ளது. ஒரு கிலோ பீட்ரூட் அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெண்டைக்காயின் விலை அறுநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ தக்காளியின் விலை அறுநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ கேரட்டின் விலை ரூபாய் நானூற்றி எண்பது முதல் ஐநூறு வரையும் உள்ளது. ஒரு கிலோ கரிமிளகாயின் சில்லறை விலை தொள்ளாயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோ போஞ்சி ரூபாய் எண்ணூறுக்கு விற்கப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ முருங்கைக்காய் எண்ணூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் சில்லறை விலை ஐநூற்றி அறுபது ரூபாவாகவும், வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் சில்லறை விலை முன்னூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ கோவா ஐநூறு ரூபாவுக்கும், ஒரு கிலோ பாகற்காய் சில்லறை நானூற்றி ஐம்பது ரூபாவுக்கும், ஒரு கிலோ புடலங்காய் நானூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.